கலித்தொகை குறிஞ்சிக் கலி மின் ஒளிரவிர் அறல் இடை போழும் பெயலே போல் பொன் அகை தகை வகிர் வகை நெறி வயங்கிட்டு போழ் இடை இட்ட கமழ் நறும் பூம் கோதை இன் நகை இலங்கு எயிற்று தேமொழி துவர்செவ் வாய் நன்னுதால். நினக்கு ஒன்று கூறுவாம் கேள் இனி. நில் என நிறுத்தான். நிறுத்தே வந்து நுதலும் முகனும் தோளும் கண்ணும் இயலும் சொல்லும் நோக்குபு நினை ஐ தேய்ந்தன்று பிறையும் அன்று மை தீர்ந்தன்று மதியும் அன்று வேய் அமன்றன்று மலையும் அன்று பூ அமன்றன்று சுனையும் அன்று மெல்ல இயலும் மயிலும் அன்று சொல்லத் தளரும் கிளியும் அன்று என ஆங்கு அனையென பல பாராட்டி வையென வலைவர் போல சோர் பதன் ஒற்றி புலையர் போல புன்கண் நோக்கி தொழலும் தொழுதான் தொடலும் தொட்டான். காழ்வரை நில்லாக் கடும் களிறு அன்னோன் தொழூம் தொடூம் அவன் தன்மை ஏழை தன்மையோ இல்லை. தோழி! மின் ஒளி போல் பிரகாசிக்கும் ஆற்று மணலில் நீர் வழிவது போல உன் கூந்தல் வகிர்ந்துள்ளது. பொன் போன்ற உன் அழகிய கூந்தல் வகிடு அழகாகப் பிரகாசிக்கிறது. அந்த வகிட்டில் நறுமணம் கமழும் பூமாலை அணிந்துள்ளாய். இனிமையான புன்னகையுடனும் ஒளிமிக்க பற்களுடனும் தேன் போன்ற இனிய சொற்களையும் பவளம் போன்ற சிவந்த வாயையும் உடைய அழகிய நெற்றி கொண்டவளே! உனக்கு ஒன்று சொல்லப் போகிறேன் கேள். நில் என்று உன்னை ஒருவன் நிறுத்தினான். நிறுத்தியவன் உன்னிடம் வந்து உன் நெற்றியையும் முகத்தையும் தோள்களையும் கண்களையும் நடையையும் பேச்சையும் உற்று பார்த்து தனக்குள் நினைத்தான், இவளது நெற்றி பிறை நிலவு போல் மெலிந்திருக்கிறது. ஆனால் அது பிறை நிலவு அல்ல, களங்கம் இல்லாத முழு நிலவு போல் பிரகாசிக்கிறது. ஆனால் அது முழு நிலவு அல்ல. இவளது தோள்கள் மூங்கில் போல் திரண்டிருக்கின்றன. ஆனால் மலை அல்ல. இவளது கண்கள் பூக்களைப் போல அழகுற அமைந்துள்ளன. ஆனால் சுனை அல்ல. இவளது நடை மென்மையாக இருக்கிறது. ஆனால் மயில் அல்ல. இவளது பேச்சு மென்மையாக இருக்கிறது. ஆனால் கிளி அல்ல என்று. இப்படி பலவாறாக உன்னை பாராட்டிவிட்டு மெதுவாக மீன் பிடிப்பவன் போல உன்னை நெருங்கச் சரியான தருணத்தை எதிர்பார்த்து பாவமாகப் பார்த்தான். வணங்கவும் வணங்கினான். உன்னைத் தொடவும் தொட்டான். பாகனின் அங்குசக்கோலுக்கு அடங்காத மதம் பிடித்த யானையைப் போன்றவன் அவன். அவன் உன்னை வணங்குவதும் தொடுவதும் அறியாமையால் வந்த செய்கை அல்ல. தோழி! சுருக்கம்: ஒருவன் உன் ஒப்பற்ற அழகை பலவாறாகப் புகழ்ந்து பின்னர் பாவமாக நடித்து வணங்குவது போல் நெருங்கி உன்னைத் தொட்டான்.
பாகனின் பிடியில் சிக்காத மதயானை போல் செயல்பட்ட அவனது செய்கை அறியாமையால் நிகழ்ந்ததல்ல தோழி. உனது கூந்தல், முகம், நடை, பேச்சு என அனைத்தையும் ரசித்த அவன் தனது உண்மையான நோக்கத்தை மறைத்து உன்னை தொட்டதன் பொருள் வேறானது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.